ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கு பின்னாடி இப்படி சில கதைகள் இருக்குது. ஏன்னா அவன் வெற்றி அடைகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்தித்து தான் அதை மீறி தான் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. விளையாட்டு வீரராக, அதுவும் கொஞ்சம் வயசான விளையாட்டு வீரராக நம்ம அட்டகத்தி தினேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. கிரவுண்டில் இறங்கி விஜயகாந்த் பாட்டு போட்டு உள்ளே போகிறதும் சரி, அவர் விளையாடுற போது அடிக்கிற ஷாட்டுக்கு மக்கள் ஆரவாரம் பண்ணுறது சரி, கிராமியம் கமழும் விதத்தில் அந்த ஸ்டேஜில் கமெண்ட் பண்ணுறவரும் சரி, இயக்குனர் பார்த்து பார்த்து இந்த காட்சிகளை கோர்த்துருக்கிறாங்க. இந்த படத்தினோட கதைக்களம் 2 ஹீரோ 2 ஹீரோயினா 4 பேர்த்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கதை எழுதியிருக்காங்க.